அம்மையா அவர்களை யாரோ மிரட்டி இருக்காங்கன்னு நினைக்கிறேன். என் ஃபோன் நம்பர் தரேம்மா, கொஞ்சம் கொடுத்து என்னை கொஞ்சம் மிரட்ட சொல்லுங்க. நாங்கெல்லாம் இருக்கிறோம், கவலைப்படாதீங்க. பெண்களை பொதுவா தாய்க்கு சமம் சொல்லுவாங்க, அது யாராக இருக்கட்டும். அப்படிப்பட்ட ஒரு பெண்ணை வந்து மிரட்டுறாருன்னா அவன் என்ன ஆம்பளையா? கமிஷனர் லேடிங்க. சரி, அப்போ அதிகாரத்தில் இருக்கிறாங்கிறதுக்காண்டி ஒரு வழக்கறிஞர் மிரட்ட முடியும்னு சொன்னா அந்த அதிகாரம் யார் கொடுத்தது? மக்களாகி நம்ம கொடுத்தது தானே. அப்போ நமக்கு இல்லாத அதிகாரம் எதுக்கு அந்த அதிகாரம்? அதனால அந்த அம்மாவுக்கு கொஞ்சம் நம்ம என்ன செய்வோம், அந்த அதிகாரத்தை தூக்குறதுக்கு உண்டான வேலையை பார்ப்போம். அதனால மக்கள் தொடர்ந்து போராட்டம் நடக்கும் இந்த கேட் ஓபன் பண்ற வரைக்கும். அதனால உணவுக்கு ஏற்பாடு பண்ணிருக்காங்க. அவங்க திறந்ததுக்கு அப்புறம் செய்வோம். இப்ப உணவு ஏற்பாடு பண்ணிருக்காங்க. இன்ஷா எங்க இருக்கோ வந்து சாப்பிடணுமோ சாப்பிடுங்க. பள்ளி இருக்குது, ஏற்பாடு பண்ணிருக்கோம். ஓகே, இந்த அந்த ரோடு அந்த அந்த பக்கம் இந்த பக்கம் சரியா வாகனம் போறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. விட்டுருங்க.
நம்முடைய சட்டமன்ற வேட்பாளர் அன்பு சகோதரர் ஜவாஹிருல்லா அவர்கள் மிகப்பெரிய ஒரு மருந்தை போட்டுட்டு போயிருக்காங்க. இதே மருந்தோட கோஷத்தையும் நல்லா வேகமா மின்னம் போட்டுற அளவுக்கு சொல்லுவாங்க இன்ஷா அல்லாஹ்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். அதிராம்பட்டினம் நகராட்சியின், அதிராம்பட்டினம் நகராட்சியின் அத்துமீறலை கண்டிக்கின்றோம், அத்துமீறலை கண்டிக்கின்றோம். திமுக அரசு, திமுக அரசு, திமுக அரசு, திமுக அரசு, விட்டுக் கொடு, விட்டுக் கொடு, விட்டுக் கொடு, விட்டுக் கொடு. சிறுபான்மை கல்வி நிலையத்தை, சிறுபான்மையினர் கல்வி நிலையத்தை விட்டுக் கொடு, விட்டுக் கொடு, விட்டுக் கொடு, விட்டுக் கொடு. நகராட்சியின் விதி மீறலை, நகராட்சியின் விதி மீறலை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். திமுக அரசு, திமுக அரசு, விடியலின் அரசு திமுக அரசு. எங்க ஊருக்கு விடியல, இன்னும் இன்னும் விடியல. பொது மக்களின் கோரிக்கைகளை, பொது மக்களின் கோரிக்கைகளை செவிசாய்த்து நிறுத்திலே, செவிசாய்த்து நிறைவேற்றிலே. பொது மக்களின் கோரிக்கைகளை செவிசாய்த்து நிறைவேற்றுவே. கவனம் செலுத்து, கவனம் செலுத்து, கவனம் செலுத்து, கவனம் செலுத்து. அத்து மீறலை நிறுத்தாவிட்டால், அத்து மீறலை நிறுத்தாவிட்டால் வெடிக்குமே தொடர் போராட்டம், வெடிக்குமே தொடர் போராட்டம். சட்டத்திற்கு உட்பட்டு முன்னோர்களின் வழிகாட்டுதல்படி இன்னும் ஓராயிரம் மக்களை ஒன்று திரட்டி போராடுவோம். சாம்பிள் கூட்டத்திற்கே சரி என்றால் ஒட்டுமொத்த மக்களும் ஒன்று கூடும் இடமாகும். எச்சரிக்கை, எச்சரிக்கை.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
சேர்ல வேணாம், சேர்ல வேணாம்.
பெண்கள் வந்திருக்காங்க.
எங்க? சைடாங்க பெண்கள் வந்திருக்காங்க, அங்கிட்டு போங்க எல்லாம்.
அப்படியே நிப்பாட்டு, நிப்பாட்டு.
ஏய், எல்லாரும் அங்கிட்டு போங்க, பெண்கள் வர்றாங்க, அங்கிட்டு போங்க எல்லாம். பெண்களுக்கு இடம் கொடுங்க, அப்படியே. இன்னொன்னு கொடுமா, இன்னொன்னு கூட எனக்கு.
லேடிஸ்.
4 பாக்ஸ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். அதிராம்பட்டினம் நகராட்சியை கண்டிக்கின்றோம்.
நகராட்சியின் அடாவடித்தனத்தை கண்டிக்கின்றோம்.
திமுக அரசே, திமுக அரசே,
திமுக அரசே, திமுக அரசே,
கவனம் செலுத்து, கவனம் செலுத்து,
கவனம் செலுத்து, கவனம் செலுத்து,
பொதுமக்களின் கோரிக்கையில் கவனம் செலுத்து,
பொதுமக்களின் கோரிக்கையில் கவனம் செலுத்து.
அறிவிக்கின்றோம், அறிவிக்கின்றோம். அத்து மீறலை நிறுத்தாவிட்டால்
மீறலை நிறுத்தாவிட்டால்
தொடர் போராட்டமாக அறிவிப்போம்.
தொடர் போராட்டமாக அறிவிப்போம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அதிராம்பட்டினம் நகராட்சியை கண்டிக்கின்றோம்.
அதிராம்பட்டினம் நகராட்சியை கண்டிக்கின்றோம்.
அதிராம்பட்டினம் நகராட்சியின் அத்துமீறலை கண்டிக்கின்றோம்.
அதிராம்பட்டினம் நகராட்சியின் அத்துமீறலை கண்டிக்கின்றோம்.
திமுக அரசே, திமுக அரசே,
திமுக அரசே, திமுக அரசே,
விட்டுவிடு, விட்டுவிடு,
விட்டுவிடு, விட்டுவிடு.
சிறுபான்மை கல்வி நிலையத்தை விட்டுவிடு.
சிறுபான்மையர் கல்வி நிலையத்தை விட்டுவிடு.
நகராட்சியின் வரம்பு மீறலை ஏற்க முடியாது.
நகராட்சியின் வரம்பு மீறலை ஒருபோதும் ஏற்க முடியாது.
நீதிமன்ற தீர்ப்பானாலும்
நீதிமன்ற தீர்ப்பானாலும் முறை தவறிய நடவடிக்கை,
முறை தவறிய நடவடிக்கை, சட்டம் சொன்ன வழிமுறை அல்லாமல்
சட்டம் சொன்ன வழிமுறை அல்லாமல்
அதிராம்பட்டினம் நகராட்சியின் அடாவடித்தனத்தை கண்டிக்கின்றோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா?
அவங்க கேட்குறாங்க சில டீட்டெயில்ஸ் மட்டும்.
எல்லாமே ஆல்ரெடி தெரியும் ப்ரொசீஜர்.
கொஞ்ச நாள் கொஞ்ச நாள்.
நீங்க என்ன இப்போ இந்த இதில் வந்து நீங்கள் தான் உங்களுடைய இதெல்லாம்
இமாம் சாஃபியோட நிர்வாக அலுவலராக இருக்கிறேன். இது பூரா இந்த கேஸ் ப்ரொசீஜரை நான் தான் பார்த்துட்டு
தமிழ்நாடு அரசு வந்து திமுக அரசு தானே இல்லை புல்டோசர் அரசான்னு தெரியலையே.
உடன்பிறப்பு அரசுன்றாங்க. உடன்பிறப்பு அரசு.
புல்டோசர் அரசுன்னு மாற்ற வேண்டியதுதான்.
புல்டோசரோட உடன்பிறப்பு.
புல்டோசர் அரசுன்னு மாற்ற வேண்டியதுதான். நல்லா இருக்கா இன்ஷா அல்லாஹ். நிற்போம். நியாயத்தில் நிற்க போகும்போது இறைவனுடைய உதவி இருக்கும் நமக்கு இன்ஷா அல்லாஹ். அதை பற்றி நம்ம யோசிக்க வேணாம். எஸ்டிபி முழுசாக நிற்கும் இன்ஷா அல்லாஹ். அதான் போராட்டம் மட்டும் நாளைக்கு அறிவிச்சிருக்கோம். ஏன்னா இது வந்து அரசு செய்யக்கூடிய முறை வந்து சரியில்லைங்கிற அடிப்படையில் தான் இது வந்து ஒரு பெரிய அளவில் அரசுக்கு, அதாவது இங்கே இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நகராட்சி நிர்வாகம் செய்யக்கூடிய முறை வந்து சரியில்லை அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு வலுவான கண்டன போராட்டத்தை நாளை வந்து எஸ்டிபி கட்சி சார்பாக நாளை காலை இதே அதிராம்பட்டினத்தில் நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்கின்றோம். அது சமயம் எல்லா மக்களும் வந்து கலந்து கொண்டு ஒரு வலுவான எதிர்ப்பை பதிவு செய்யணும் அப்படிங்கிறத வந்து, ஏன்னா முறை தவறி நடக்கக்கூடிய இது போன்று இருக்கக்கூடிய அத்துமீறல்கள் இது பெரிய அளவில் வெளி உலகத்திற்கு வந்திருக்கக்கூடிய இரண்டாவது பெரிய பிரச்சனை. இதுக்கு முன்னாடி சென்னையில் இருக்கக்கூடிய கிறிஸ்துவ கல்லூரி வந்து இதே போல் சீல் வைக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல் இரண்டாவதாக இங்கே இருக்கக்கூடிய அதிராம்பட்டினத்தில் இருக்கக்கூடிய சிறுபான்மையினுடைய பள்ளிக்கூடங்கள் வந்து சீல் வைக்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் சிறுபான்மையினுடைய கல்விக்கூடங்கள் தொடர்ச்சியாக சீல் வைக்கப்படுகின்றதோ என்று அச்சம் என்ற கேள்வி வந்து எழுகின்றது. இது திராவிட முன்னேற்ற கழக அரசு இப்படி ஒரு நிலையை எடுக்கின்றதா என்ற கேள்வி எழுகின்றது. அதிலிருந்து உடனடியாக திராவிட முன்னேற்ற கழக அரசு வாபஸ் பெற வேண்டும். சீல் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய நாங்கள் இந்த கல்லூரிக்கு மட்டுமல்ல, அதாவது இமாம் சாஃபியுடைய பள்ளிக்கூடத்திற்கு மட்டுமல்ல, சென்னையில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய சிறுபான்மை கல்லூரியும் என்ன செய்யப்படணும், கிறிஸ்துவ கல்லூரியும் உடனடியாக சீல்களை உடைத்து அதில் இருக்கக்கூடிய அரசு அதில் முன்னின்று தலையிட்டு, திராவிட முன்னேற்ற கழக அரசு சமூக நீதி அரசு என்று சொல்லக்கூடிய ஸ்டாலினுடைய அரசு உடனடியாக தலையிட்டு அதில் இருக்கக்கூடிய சிறுபான்மையினுடைய நலன்களை பாதுகாக்கக்கூடிய விதத்தில் உடனடியாக செயல்பட வேண்டும். அதே போல் சீல்களை உடனடியாக அப்புறப்படுத்தி அது அந்தந்த நிர்வாகத்திற்கு உட்பட்ட நபர்களுக்கு உடனடியாக கொடுக்கப்பட வேண்டும் என்று இந்த சமயத்தில் வந்து நம்ம கோரிக்கை வைக்கின்றோம். தமிழ்நாடு அரசுக்கு ஒரு கோரிக்கை வைக்கின்றோம். அதே போல் ஒரு கால் இது நீடிக்கக்கூடிய பட்சத்தில், இந்த சீல்கள் உடைக்கப்படாத பட்சத்தில் இந்த போராட்டத்தை நாம் இன்னும் வீரியமாக எடுத்து செல்ல வேண்டும். அதை தான் வந்து அரசுக்கு சரியாக உணர்த்தும். இல்லை என்றால் நாம் இந்த போராட்டத்தில் நாம் பிசுபிசுக்கும் பொழுது, இந்த போராட்டத்தை நாம் கைவிடும் பொழுது, அல்லது இந்த போராட்டத்தை நாம் பிசுபிசுக்கும் பொழுது, குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் சிறுபான்மையினருடைய உரிமைகள் பறிக்கப்படும் அப்படிங்கிறத வந்து நம்ம ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணுங்கிறத நம்ம இந்த சமயத்தில் கேட்டுக்கிறோம். இல்லைன்னா அது என்ன ஆயிரும், நம்ம இந்த மாதிரி அரசு எடுக்கக்கூடிய இது இந்த கலாச்சாரம் வந்து தமிழ்நாட்டுக்கு ரொம்ப ரொம்ப புதிது. இதனால் வரைக்கும் வடநாட்டில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய கலாச்சாரம் புல்டோசர் கலாச்சாரம் மத்திய பிரதேசத்தில் இருந்துச்சு, உத்தரப்பிரதேசத்தில் இருந்துச்சு சொல்லிக்கிட்டு நம்ம இருந்தோம். அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நிறம் மாறுகிறது. கருப்பு சிவப்பு என்ற நிறம் வந்து காவி நிறமாக மாறுகிறதோ தமிழ்நாடு அரசு என்று என்ன தோன்றுகிறது. அதிலிருந்து தமிழக அரசை பாதுகாக்க வேண்டும் என்றால் நாம் இந்த போராட்டத்தை இன்னும் வீரியத்தோடு எடுத்துச் செல்ல வேண்டும். அந்த வரிசையில் இங்கு நடக்கக்கூடிய போராட்டம் மட்டுமல்ல, நாளை காலை நடக்கக்கூடிய எஸ்டிபி கட்சியின் சார்பாக இதே அதிராம்பட்டினத்தில் நடக்கக்கூடிய காலை 10 மணிக்கு தானே, 10:30க்கு
எந்த இடத்துல அறிவிச்சு போராட்டத்தை எந்த இடத்துல வச்சிருக்கீங்க?
போராட்டத்தை எந்த இடத்துல
இங்கேயே வச்சிருக்கேன்.
இல்ல போராட்ட களம் எது? ஏன்னா நீங்க அங்க போராட்டம் வச்சுன்னா நாங்க இந்த
ஆமா
சேர்மன் வழியா?
இடத்தை விட்டுட்டு வர மாட்டோம்.
ஆமா,
இல்லை, நாம் ஒரு விஷயம், நீங்கள் இந்த போராட்டத்தை இங்கே நடந்து கொண்டே இருக்க வேண்டும்.
அது ஒரு அங்க ஒரு கோரிக்கை இருக்கு.
நாம் இந்த போராட்டத்தை நீங்கள் நீர்த்து போக செய்யவோ அல்லது கலைக்கவோ வேண்டும் என்ற கோரிக்கை நாங்கள் வைக்கவில்லை. அரசுக்கு, மக்கள் மன்றத்திற்கு பொது விவாதமாக இந்த போராட்ட களம் மாற வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த போராட்ட களம் நாம் என்ன செய்வோம், அதிராம்பட்டினத்தில் எப்பொழுதும் எங்கே போராட்டம் நடக்குமோ அந்த இடத்திற்கு நகர்ந்து செல்கின்றோமே தவிர நாம் இந்த போராட்டத்துக்கு நாங்கள் எங்களுடைய பங்களிப்பு இருக்கின்றது. இன்று நாங்கள் அந்த வரிசையில் அடிப்படையில் தான் நாங்கள் என்ன செய்யிருக்கோம்.
இல்லை இல்லை, கரெக்டாக அவங்க சொல்லுங்க.
மக்கள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, ஏன் அவங்க தனியா
சொல்லுங்க.
நீங்கள் வாங்க, கொஞ்சம் முன்னாடி வாங்க,
பண்றாங்களே, இவங்க நீங்க தனியா பண்றீங்க. இப்போ எல்லாம் முன்னால எப்படி சொல்லுவாங்க, எல்லா இயக்கங்களும் கேட்டோம்.
சரி.
இப்போ என்ன சொல்றாங்க, இப்போ நீங்க தனியா பண்றீங்களா, அவங்க தனியா போய் கேட்கறாங்க.
ம் ம்
இதுக்கு நாம வழி விடாத அளவுக்கு பாத்துக்கணும். ஏன்னா இப்ப இந்த கேள்வி வந்துருச்சு.
மறுக்கலை. நீங்க சொல்லக்கூடிய அதாவது ஒரு விஷயம், எஸ்டிபி கட்சியின் சார்பாக நாளை போராட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த போராட்டம் இன்ஷால்லா என்ன செய்யும், நடக்கும்.
இப்படி வாங்க யூசுப்பா, இப்படி வாங்க, வாங்க,
அதே போல இன்னொரு செய்தி நாங்கள் பதிவு பண்றோம்.
இப்படி வாங்க.
ஒட்டுமொத்தமாக இந்த போராட்டத்தை முன்னெடுக்கும் பொழுது, உதாரணத்துக்கு சொல்லணும்னா இங்கு நடக்கக்கூடிய போராட்டத்திலும் எஸ்டிபி கட்சியுடைய பங்களிப்பு இருக்கும்.
கொஞ்சம்
இன்னும் எல்லா ஜமாத்துகள், எல்லா அரசியல் கட்சிகள், பல்வேறு மதச்சார்பற்ற அரசியல் கட்சிகள் ஒன்றிணைந்து, ஏன்னா இது ஒரு நாட்டு போராட்டம் மாதிரி தெரியல. நடந்திருக்கக்கூடிய நிகழ்வுகள் ஏதோ இன்று முடிந்து விட்டால் கூட நாளை எங்களுடைய போராட்டம் வந்து வாபஸ் செய்யப்படும். அதனால் இந்த போராட்டத்தினுடைய நாட்கள் நீளுமோ என்றுதான் எங்கள் என்ன தோன்றுகிறது. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழலை பார்க்கும் பொழுது, இருக்கக்கூடிய போராட்ட களத்தை பார்க்கும் பொழுது இதனுடைய நாட்கள் நீளுமோ என்றுதான் என்ன தோன்றுகிறது. அதனால் நாளையோடு முடிந்து விட்டாலும் மிகச்சிறப்பு. அதாவது நாளையோடு முடிந்து விட்டால் என்று சொல்வது என்றுன்னா, நாளைக்கே வந்து எஸ்டிபி கட்சியுடைய போராட்டத்தின் வீரியத்தால் இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய போராட்டத்தை, அதிராம்பட்டினத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுடைய போராட்டத்தினுடைய காரணத்தால் உடனடியாக தமிழக அரசு வாபஸ் பெற்று அந்த சீல்களை உடைக்கக்கூடிய பட்சத்தில் எல்லாருடைய போராட்டங்களும் என்ன செய்யப்படும், வாபஸ் வாங்கப்படும். அதான் யதார்த்தம். அதுல வந்து மாற்று கருத்தெல்லாம் இல்லை. அதே நேரத்தில் மற்ற ஒரு கால் நாளை போராட்டம் கடந்து இங்க இருக்கக்கூடிய போராட்டமும் அதிகரிக்கும் பொழுது பல்வேறு மதச்சார்பற்ற அரசியல் கட்சிகள் என்ன செய்வாங்க, போராட்டத்தை முன்னெடுக்குவாங்க. இங்க இருக்கக்கூடிய எல்லா ஜமாத்தர்களும் போராட்டத்தை முன்னெடுப்பாங்க. அதுலயும் என்ன செய்யும், எஸ்டிபி முழுமையாக பங்கெடுக்கும். நம்ம எல்லா இடத்துலையும் பார்க்கும் பொழுது அந்த போராட்டங்கள் அப்படிதான் நடந்திருக்கு. அதனால உரிமைக்கான போராட்டத்தை இவங்க எடுக்கிறாங்க அவங்க எடுக்கிறாங்கன்னு சொல்ல வேணாம். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
போராட்ட குழு
உரிமைக்கான போராட்டத்தை யார் எடுத்தாலும் நாம் ஆதரிப்போம். அது நமக்கான போராட்டம். ஏன்னா நம்மளுடைய போராட்டங்கிறது வெளி உலகத்திற்கு வர வேண்டும். வெளி உலக உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஹைட்ரோ கார்பன் போராட்டம். ஹைட்ரோ கார்பன் போராட்டம்ங்கிறது ஒரு மக்கள் மட்டும் எடுக்கல, ஒரு பல நாட்களாக பல ஆண்டுகளாக எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய போராட்டம். பல்வேறு குழுக்கள், பல்வேறு மனித உரிமை குழுக்கள், பல்வேறு அரசியல் கட்சிகள் எடுத்திருக்கக்கூடிய போராட்டம். அந்த போராட்டத்தினுடைய விளைவு தான் என்னாச்சு, இந்த தஞ்சை மண்டலம் எப்படி மாற்றப்பட்டுச்சுன்னா பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக மாற்றப்பட்டது. அதே போல போராட்டத்தை முன்னெடுக்கக்கூடிய ஆத்மார்த்தத்தோடு, பிரியத்தோடு, நேசத்தோடு, சமூக அக்கறையோடு, உண்மையாகவே உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டும் என்ற ஆசையோடு யாரெல்லாம் போராட்டம் எடுக்கின்றார்களோ அவங்களோட நாம் எடுப்போம். அதே போல இங்க இருக்கக்கூடிய ஜமாத்தார்கள், இங்க இருக்கக்கூடிய அனைத்து கட்சி இயக்கங்கள், அனைத்து இயக்கங்கள், அனைத்து கட்சிகள் அவங்க போராட்டம் எடுக்கும் போதும் நாம அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்போம். அப்படிப்பட்ட ரீதியில் நம்ம நகர்ந்த பொழுதுதான் இது யாருக்கோ ஒருத்தவங்க சொந்தம், யாருக்கோ அப்படி இல்லை. நாம அதை எஸ்டிபிக்கு தான் முழு முழு சொந்தம் அப்படின்னு சொல்ல வரல, இறைவன் மன்னிக்க வேண்டும் அப்படிப்பட்ட எண்ணத்தோடு நம்ம சொல்ல வரல. ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றார் பல்வேறு காரணங்களால். எடுக்கட்டும், எஸ்டிபி எடுக்கட்டும், அடுத்து நீங்க எடுங்க, அடுத்து நீங்க எடுங்க, அடுத்து நீங்க எடுங்க, எல்லாரோடும் கைகோர்க்கின்றோம் எஸ்டிபி கட்சி.
இல்ல, அது எடுக்கிறது இங்க வச்சுக்கிட்டு அந்த போராட்டத்தை இன்னும் ஸ்ட்ரென்த் ஜாஸ்தியா இருக்குமே.
இன்ஷா அல்லாஹ்.
நாளை ஒரு நாள் இந்த
வேற ஒண்ணும் இல்ல.
இல்ல இல்ல நாளைக்கு ஒரு நாளோட முடிக்கிற போராட்டம் இல்ல, அதை முதல்ல புரிஞ்சுக்கொள்ளுங்க.
போராட்டத்தை நீங்க முழுசா தலைமை ஏத்துக்கிறீங்க. இல்ல இல்ல காக்கா, நாம அதைத்தான் சொல்றோம்.
அது போராட்டம் முடியட்டும் முடியல இல்ல, அதை இங்க வச்சுக்கிட்டோம்னா இன்னும் ஸ்ட்ரென்த் ஜாஸ்தியா இருக்கும்ல.
நாளை நடக்கிற போராட்டத்தை உங்களோட நாங்க இணைஞ்சிரோம்.
நல்லது, சரி.
நீங்க உங்க தலைமையில இந்த போராட்டம் நடத்துங்க.
மறுக்கல, ஒண்ணு இல்ல, ஏற்கனவே முடிவு பண்ணதுனால அதுதான் ஓகே.
நீங்க வந்து மசூரா செஞ்சுட்டு சொல்லுங்க.
நல்ல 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 ஆலோசனை வரவேற்கிறேன்.
ஒண்ணும் பிரச்சனை இல்லை, நல்லா முடிவு செய்யுங்க.
இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய மாவட்ட நிர்வாகிகள் இருக்கின்றார், மண்டல தலைவர் வருகின்றிருக்காங்க. நான் உங்களோட சின்ன ஒரு ஆலோசனை மட்டும் பண்ணிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, இங்கேயே கொண்டு வருவோம் இன்ஷா அல்லாஹ்.
கண்டிப்பா நல்லது இன்ஷா அல்லாஹ்.
ரொம்ப சந்தோஷம். ஒரு ஆலோசனைக்கு மட்டும் அவகாசம் கொடுங்க இன்ஷா அல்லாஹ், கண்டிப்பா எடுப்போம்,
கண்டிப்பா கண்டிப்பா நல்லது.
ஏன்னா எல்லாம் கட் பண்ணுங்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு சமயம் வெளியே
ஓகே, அவங்க மசூரா பண்ணிட்டு வருவாங்க இன்ஷால்லா. மசூரா பண்ணுவாங்க.
உண்மையா இருந்தா இன்ஷா அல்லாஹ் கொண்டு வந்து சேர்த்துருவோம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பேசிடுறேன்.
சரி,
இன்னைக்கு ஒரு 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 மணி நேரம் டைம் தர சொல்றேன்.
நல்ல செய்தி எதிர்பார்க்கிறோம்.
அல்ல உதவி செய்யட்டும், அல்ல உதவி செய்யட்டும்.
போமா?
ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வாங்க மச்சான்.
வாங்க.
பலகீனமாயிரும்.
Subscribe to Creativity channel, do like, share, comment and click the notification bell so that you will be notified every time we post a new video.